அபயவேல் போற்றி, om அழகுவேல் போற்றி, om அரியவேல் போற்றி, om மயில்வேல் போற்றி, om அணையவேல் போற்றி, om அன்பு வேல் போற்றி, om அற்புத வேல் போற்றி, om அடக்கும் வேல் போற்றி, om அந்தக எதிர்வேல் போற்றி, om மகராந்தக வேல் போற்றி, om ஆளும் வேல் போற்றி, om ஆட்கொள் வேல் போற்றி, om இனிய வேல் போற்றி, om இறங்கு வேல் போற்றி, om இலை வேல் போற்றி, om இலை வேல் போற்றி, om இறைவேல் போற்றி, om ஈர்க்கும் வேல் போற்றி, om ஈடில வேல் போற்றி, om உக்ரவேல் போற்றி, om உய்க்கும் வேல் போற்றி, om எழில்வேல் போற்றி, om எளிய வேல் போற்றி, om எரிவேல் போற்றி, om எதிர்வேல் போற்றி, om ஒளிர்வேல் போற்றி, om ஒப்பில் வேல் போற்றி, om ஒடுக்கும் வேல் போற்றி, om ஓங்காரவேல் போற்றி, om கதிர்வேல் போற்றி, om கனகவேல் போற்றி, om கருணைவேல் போற்றி, om கந்தன் வேல் போற்றி, om கற்பகவேல் போற்றி, om கம்பீரவேல் போற்றி, om கூர்வேல் போற்றி, om கொடுவேல் போற்றி, om கூத்தன்வேல் போற்றி, om கொற்றவேல் போற்றி, om சமர்வேல் போற்றி, om சம்ஹரவேல் போற்றி, om சக்திவேல் போற்றி, om சதுர்வேல் போற்றி, om சங்கரன் வேல் போற்றி, om சண்முகவேல் போற்றி, om சமர்வேல் போற்றி, om சர்வசக்தி வேல் போற்றி, om சினவேல் போற்றி, om சிறை மீட்கும் வேல் போற்றி, om சித்திரவேல் போற்றி, om சீரும் வேல் போற்றி, om சிங்காரன் வேல் போற்றி, om சுரர்வேல் போற்றி, om சுடர்வேல் போற்றி, om சுழல்வேல் போற்றி, om சூரவேல் போற்றி, om ஞானவேல் போற்றி, om ஞான ரக்ஷகவேல் போற்றி, om தனிவேல் போற்றி, om தாரைவேல் போற்றி, om திருவேல் போற்றி, om திகழ்வேல் போற்றி, om தீரவேல் போற்றி, om தீதழிவேல் போற்றி, om துணைவேல் போற்றி, om துளைக்கும் வேல் போற்றி, om நல்வேல் போற்றி, om நீள்வேல் போற்றி, om நுண்வேல் போற்றி, om நெடுவேல் போற்றி, om பருவேல் போற்றி, om பரன்வேல் போற்றி, om படைவேல் போற்றி, om பக்தர்வேல் போற்றி, om புகழ்வேல் போற்றி, om புகழ்வேல் போற்றி, om புஷ்பவேல் போற்றி, om புனிதவேல் போற்றி, om புண்ணியவேல் போற்றி, om பூஜ்யவேல் போற்றி, om பெருவேல் போற்றி, om பிரம்மவேல் போற்றி, om பொருவேல் போற்றி, om பொறுக்கும் வேல் போற்றி, om மந்திரவேல் போற்றி, om மலநாசகவேல் போற்றி, om முனைவேல் போற்றி, om முரண்வேல் போற்றி, om murugan வேல் போற்றி, om முக்தி திருவேல் போற்றி, om ரத்னவேல் போற்றி, om ராஜவேல் போற்றி, om ருத்ரவேல் போற்றி, om ருணமோசனவேல் போற்றி, om வடிவேல் போற்றி, om வஜ்ரவேல் போற்றி, om வல்வேல் போற்றி, om வளர்வேல் போற்றி, om வழிவிடுவேல் போற்றி, om வருமருள்வேல் போற்றி, om விளையாடும் வேல் போற்றி, om வினைப்படி வேல் போற்றி, om வீரவேல் போற்றி, om விசித்திரவேல் போற்றி, om வெல்வேல் போற்றி, om வெற்றிவேல் போற்றி, om ஜெயவேல் போற்றி, om ஜெகஜோதி வேல் போற்றி.